நல்லா சவுண்டா பேசுறேன் சார், you deserve it.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
Thank you. First வந்து நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்கு.
தம்பி, கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
நீங்கள் கேட்பீங்க. நல்ல சப்போர்ட் கிடைச்சிருக்கு. ஆறு வருஷம் உழைப்பு.
ஸ்பாட்ல இம்ப்ரவைசேஷன் பண்ணீங்களா? அது கன்சீவ் ஸ்கிரிப்ட் அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு
ஆமாம் ஆமாம், ஸ்பாட்டில் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ மலை கிராமம் அப்படின்னா நம்ம ஷூட்டிங் ஸ்பேஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். லைக் எப்படின்னா இயற்கை நமக்கு நம்ம நினச்ச மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணாது. நம்ம திடீர்னு வந்து வெயில் இருக்கும், திடீர்னு மழை இருக்கும். நாங்கள் ஷூட் பண்ணுறது வந்து அந்த ஊர்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து போய் காட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கோம். சார்ஜ் கூட போட முடியாது. சார்ஜ் போடனா கூட ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்து போய் யாராவது சார்ஜ் போட வந்தால் தான் உண்டு. என் கூட டீம் எல்லாமே இருந்து பண்ணனால தான்.
இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் உங்களுக்கு பெரிய பலம் சார். லெஃப்ட்லையும் சரி, ரைட்லையும்.
நல்லா பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஒரு நிமிஷம்.
வெனிஸ் கேமரா நான் ஃபுல்லாகவே படம் ஃபுல்லாக வெனிஸ் தான் சார்.
டைரக்டர் உங்களுக்கு நடந்த கஷ்டம் ஓகே, அங்கதான் படம் எடுத்தீங்கல்ல, நீங்க என்ன பண்ணீங்க இந்த ஊருக்கு?
நான் சார் இல்லை சார், இந்த படம் நாங்கள் என்ன இந்த இந்த படம் தான் சார் எங்களுக்கு. இது இது மட்டும் தான் ஒரு டூல் சார். இது இது மூலமாக தான் இது மூலமாக தான் நாங்கள் எதாவது பண்ணணும். இந்த மீடியம் கொண்டு போய் சேர்த்தா தான் அவங்களுக்கு எதாவது நடக்கும். அதுக்காக தான் இது நம்ம.
இந்த கதை எடுக்க என்ன தோணுச்சு உங்களுக்கு? இது உண்மை சம்பவமா இல்ல ஏதாவது நீங்களே?
இல்லை சார், நிறைய வாச்சாத்தி வாச்சாத்தியில் நடந்த சம்பவம்.
இல்ல, அதுல ஏன் அந்த போலீஸ்லாம் உள்ள வந்தது? உண்மை சம்பவமா போலீஸ்ல ஏன் உள்ள வந்ததுன்னு கேக்குறேன்.
சரி சார். சார் இப்போ ரீசெண்டாக வால்பாறையில் கூட நடந்துச்சு இல்லை சார். வால்பாறையில் கூட செட்டில்மெண்ட்டுக்காக நிறைய பேர் அடித்து அந்த இடத்த விட்டு விரட்டினாங்க. ரீசெண்டாக நீங்கள் நீங்களே தான் பத்திரிக்கை தான் எழுதியிருக்காங்க, உங்களுக்கே தெரியும்
கவர்மெண்ட் சரியில்லைன்றீங்களா, அதிகாரிகள் சரியில்லைன்றீங்களா?
சார். யாரையுமே தப்பு சொல்ல சார், கவர்மெண்ட் அதிகாரி அப்படி சொல்ல. நம்ம வந்து ஒரு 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 விஷயத்தை பார்க்குறோம், அந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படியாவது நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறோம். அந்த விஷயத்தை தான் இந்த படத்தில்.
டாக்ஸி நான் தானே சொல்லியிருக்கீங்க, ஓட்டர் மிஷின் வருது இல்ல, அது எதுக்கு சொல்லியிருக்கீங்க?
ஆமாம் இல்லை சார், என்ன நடந்தாலும் சரி
மக்கள் செத்தாலும் உங்க வேலையை நீங்க செய்வீங்கன்னு சொன்னீங்க, அதை உறக்க சொல்லுங்க.
லைக் அதான் சார். இப்போ எப்படின்னா எல்லா மலை கிராமங்களும் சரி சார், இப்போ ஒரு அரிசி பருப்பு வாங்கினா கூட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து தான் போகிறாங்க. இப்போ இப்போ லைக் எப்படின்னா கொடைக்கானல் நீங்கள் எல்லாருமே போயிருப்பீங்க சார். கொடைக்கானல் போனீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸாக தான் எல்லாருமே விசிட் பண்ணியிருப்போம். எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ண தான் போயிருப்போம். ஆனால் அந்த மலை கிராமத்தில் இருக்கிற ஒருத்தன் ஆறு கிலோமீட்டர் நடந்து நம்மளை பாஸ் பண்ணி போகிறது யாருக்குமே தெரியாது. நமக்கு அந்த மலையோட அழகு மட்டும் தான் தெரியும். அந்த மலை அழகு முடிஞ்சு இரவு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒவ்வொரு அதனால தான் வந்து அதனால தான் வந்து நம்ம இந்த படத்துல வந்து மெயினா டார்க்னஸ் நம்ம வந்து நிறைய போட்டு பண்ணியிருக்கோம். அந்த இரவுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த மலைக்கு அந்த இரவு இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஒவ்வொரு விடியிலும் அவங்களுக்கு வந்து பெரிய போராட்டமா இருக்குன்ற விஷயம் தான் சார் நாங்க.
இது யார் திருந்தணும்னு நினைக்கிறீங்க? ஆட்சியாளர்கள் திருந்தணுமா இல்ல வந்து அதிகாரிகள் திருந்தணுமா?
சார் இல்லை சார், நம்ம ஒரு விஷயத்த இப்போ நிறைய மாறி இருக்கு சார், நிறைய வந்திருக்கு. நம்ம இவங்க பண்ணல அவங்க பண்ணல நம்ம யாருமே சொல்ல முடியாது சார். நிறைய ஆட்சி
படத்துல நல்லா சொல்லிட்டீங்க.
இல்லை சார்.
ஆக்சுவல் ஸ்பாட்ல ஷூட் பண்ணீங்களா
டைலாக் ரைட்டர் யார் சொல்லுவாங்க
சார் டைலாக் கிருபா கிருபா
சார்?
அவங்களுக்கு? இந்த ஹாஸ்பிட்டல் ஒரு டைலாக் வச்சீங்கல்ல, அந்த டைலாக் அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்க?
அக்காவும் ஜீவாக்கா தான் அவங்ககிட்ட.
அவங்க அவங்க ஆ ஜீவாக்கா அந்த டைலாக் அழகா இருக்கும், அவங்க வாயில சொல்லுங்க.
டைரக்டர், ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே இது சண்டை நடந்துச்சு, பெரிய போராட்டம் நடத்துனாங்க அந்த மக்கள்.
ஏன்னா புதுசாக யோசிச்சு எதுவும் பண்ணலாம். நாங்கள் டேரக்டராக பண்ணும்போது அவங்க ரியல் லைஃப்பில் நடக்கிற இன்சிடென்ட்டும் அவங்களோட பிரதிபலிப்பு தான், அதை வ- வெளிப்பாடு தான் அந்த வார்த்தையாக வந்ததே தவிர புதுசாக யோசிச்சு எதுவும் பண்ணணும்னு பண்ணல. அக்காட்ட அவங்களோட இதுதான்.
எல்லாரும் எல்லாருமே புதுமுகம், ஹீரோவும் சூப்பரா பண்ணியிருந்தாரு, அவங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. டைலாக் அழகா இருக்கும் எல்லாருக்கும் dialogue.
Thank you thank you thank you.
அதனால தான் உங்களுக்கு முன்னாடி வந்தாங்க.
டைரக்டர்
என்னன்னா அரசாங்க அதிகார அரசாங்க அதிகாரிகள் எல்லாருமே வந்து கோபக்காரங்க, ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எந்த விதத்துல சரிப்படும்?
இல்லை சார், நான் வந்து
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா டாக்டரும் அது மாதிரி தான், போலீஸும் அது மாதிரி தான்.
இல்லை சார், நீங்கள் இன்னொரு லைக் எப்படின்னா எந்த இப்போ டாக்டர் டீமில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவங்க இருப்பாங்க, எக்ஸாக்ட்லி. போலீஸ் டீமில் பார்த்தா ஒரு நல்லவங்க இருப்பாங்க. நல்லவர் இருந்தால் அப்படி நடக்கும்.
அவங்க டாக்டர் சொல்லவே மாட்டாங்களே.
இல்லை சார், நல்லவன் இருந்தால் ஒன்று நடக்கும், கெட்டவன் இருந்தால் ஒன்று நடக்கும். நம்ம வந்து மொத்தமாக சிஸ்டம் தப்பு அப்படின்ற விஷயத்த சொல்லவே இல்லை சார். நல்லவர் இருந்தால் ஒன்று நடக்கும். அதே எல்லா இதுலையுமே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பசங்க ஒரு நல்லவர் இருப்பான், போலீஸ் டீம்ல ஒரு நல்லவர் இருப்பான் சார். அதனால தான் இவங்க எல்லாருமே இவங்க தப்பு பண்ணாங்கன்னு எங்கேயுமே போர்ட்ரேட் பண்ணாங்க.
டைரக்டர் டைரக்டர்
சார், இந்த படத்தை ஹலோ இருங்க. இந்த படத்தை வந்து யதார்த்தமா பண்ணி வச்சிருக்கீங்க.
ஜெ
இதுல எம்எல்ஏவால எம்பிஸ் யாராவது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு போட்டு காட்டுறீங்களா அந்த படத்தை?
இல்லை சார், பார்த்தா அவங்க பார்த்தா சந்தோஷம் தானே.
ஏன்னா இந்த படத்தை வந்து அஹ், அரசாங்கத்தில் இருக்கவங்க கண்டிப்பா பார்த்தே ஆகணும் இந்த படத்தை.
கண்டிப்பா
ஏன்னா மலைவாழ் மக்கள் வந்து எப்படிலாம் கஷ்டப்படுறாங்கன்றது தத்ரூபமா காட்டிருக்கீங்க. அதனால இது கண்டிப்பா வந்து காட்டி தான் ஆகணும் நீங்க.
கண்டிப்பா.
சார், எந்த அரசியல் கட்சியும் குறை சொல்லாம எடுத்திருக்கீங்க, நேர்மையா பதிவு பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இந்த படத்தை எந்த அரசியல் கட்சி தலைவருக்கு போட்டு காட்டி ப்ரமோட் பண்ணலாம்னு விருப்பப்படுறீங்க?
இல்லை சார், ப்ரொமோஷன் செய்ய நம்ம அரசியல் கட்சி தலைவர்கள் ப்ரொமோஷன் சென்ஸ் என்னன்னா சார், மெயினாக இந்த படத்துடைய மோட்டிவ் என்னன்னா சக மனுஷனுடைய வழி கண்டிப்பாக நமக்கு புரியணும். இப்போ நம்ம நம்ம கூட ஒருத்தன் அவனுடைய எமோஷன் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல. அவன் அவன் என்ன இடத்துல இருக்கான், அவன் எந்த ஜோன்ல இருக்கான், எங்கிருந்து வரான், எமோஷன் ரெஸ்பெக்ட் பண்ணணும் சார். எல்லாருக்குமே இப்போ இது அரசியல் தலைவர்கள் பாக்குறாங்க, அது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் சார் அவங்க. பட் ஆனா எப்பயுமே ஸ்டேபிளா இருக்கிறது வந்து பீப்புள்ஸ் தான் அவங்களுக்கு கரெக்டா.
ஹீரோயினுக்கு டைலாகே கொடுக்கல, வெறும் எமோஷனல்ஸ் தான் போலுது, எஃபெக்டா கொடுக்கணும் போல.
இல்லை இல்லை சார், இப்போ லைக் எப்படின்னா இப்போ இந்த டோலி மேடம் வந்து டோலியில் படுத்துதாங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே பேச முடியாது.
நல்லா பண்ணியிருந்தாங்க அவங்க.
அந்த டோலி பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கும் சார். நீங்கள் வந்து அந்த ஒரு ஒரு மூங்கில் கம்பு இருக்கும், நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, மூச்சு கூட விட முடியாது. அது ரொம்ப ஆக்சுவலி ரொம்ப ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணுவாங்க.
என்ன கொடைக்கானல்ல வந்து அவங்க மருத்துவமனைகள் எல்லா மலைவாழ் மலை கிராமங்களுக்கும் கொடைக்கானல்ல வந்து மருத்துவமனைகள் இருக்கு. நீங்க எக்ஸாக்டா கொடைக்கானல்ல மட்டும்தான் மருத்துவமனை இல்லைன்னு சொ- சொல்றீங்களா, இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து மலை மலை கிராமங்களும் இல்லைன்னு சொல்றீங்க?
இல்லை இல்லை சார், லைக் எப்போனா லாஸ்ட்டாக ஒரு வாய்ஸ் வச்சிருப்போம்ல சார், வாக்குப்பெட்டிகளை தவிர வேற எந்த ஒரு வாழ்வாதாரமும் சென்றடையாமல் இருக்கும் அனைத்து மலை கிராமங்களுக்கும். அது எங்கெங்கெல்லாம் இருக்கும் அந்த மலை கிராமங்கள். இப்போ நிறைய இடத்துல போயிருந்தா சந்தோஷம் சார், இல்லாத இடங்களுக்கு தான் நம்ம பேசுறோம். இப்போ எல்லா இடத்துலயுமே இல்லைன்ற விஷயத்த நம்ம மென்ஷன் பண்ணல. எங்க இல்லையோ அங்க போனா சந்தோஷம்ன்ற விஷயத்த தான் சொல்றோம். லைக் எப்படின்னா சார், நீங்க கொடைக்கானல் இருந்து நீங்க பெரியகுளம் போனா அறுபது கிலோமீட்டர் சார். கொடைக்கானல் இருந்து பெரியகுளம் போனா அங்க டூரிஸ்ட் பிளேஸ்ன்றதா எல்லாம் டெவலப் ஆயிருச்சு. நீங்க கொடைக்கானல் பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ் டெவலப் ஆயிருச்சு. ஆனா நீங்க த்ரூ அந்த ஊர் வழியா நீங்க போனீங்க அப்படின்னா இருபது கிலோமீட்டர் தான்.
அந்த ஏன்னா அங்க சின்ன ஒரு முன்னூத்தி ஐம்பது பேர் இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் மட்டும் தான் பிரச்சனை. இங்க எல்லாரும் வந்துட்டு போறாங்கன்ற விஷயத்தினால தான் இங்க எல்லாமே டெவலப் ஆயிருக்கு நமக்கு வந்து.
டைரக்டர் அது கரெக்டு.
ஓகே
ஆனால் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே அவங்க ஒரு போராட்டம் நடத்தினாங்க கொடைக்கானலில். அப்போ அந்த அந்த அது இருங்க, அந்த அப்பா அந்த அம்மா சொன்னது ஒன்று, நீங்கள் தாண்டிக்குடிக்கு வாங்க, இல்லை பூம்பு பூம்பாறைக்கு வாங்க, இல்லை கொடைக்கானலுக்கு வாங்க, நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இடம் தர்றேன்.
சார்,
ஆனால் அந்த மலையில் நாங்கள் ரோடு போட வழி இல்லை, வசதி இல்லைன்னு பொறியாளர்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க.
எந்த எந்த மலைங்க சார்?
சட்டமன்றத்திலே பேசினாங்க அந்த அம்மா.
இல்லை கொடைக்கானல் நீங்க எந்த பர்டிகுலர் எந்த இடம் சொல்றீங்க?
நான் கொடைக்கானலில் தான் சொல்கிறேன்,
கொடைக்கானல்ல நான் வெள்ளகேரி சொல்லிட்டு இருக்கேன் சார். லைக் எப்படின்னா இல்லை சார்,
அதை தான் சொல்கிறேன், அந்த ஊரை தான் சொல்கிறேன். அந்த ஊரில் சொன்னதுக்கு அந்த அம்மா கீழே இறங்கி வர சொல்லுங்கள், நாங்கள் இடம் தரேன் அப்படின்னாங்க. ஆனால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அவங்க.
இல்லை சார், நீங்கள் சொல்றது கரெக்டு சார். இன்னொரு விஷயம் சார், இப்போ ஒரு சாமானிய மனுஷன் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து அவன் ரேஷன் கார்டு கட்டுறான், கரண்ட் பில் கட்டுறான், எல்லா விதமான எல்லா விஷயத்தும் கவர்மெண்ட்டுக்கு என்ன வரி முதற்கொண்டு கட்டுறான்.
எல்லாம் கரெக்டு.
ஸோ
அந்த பொறி இன்ஜினியர் அந்த இடத்துல அவ்வளோ ரோடு போட முடியாதுன்னு சொல்கிறாங்களா, அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு தான் சொல்லி அந்த கேஸை முடிச்சிட்டாங்க.
சார் அந்த மாதிரி எதுவும் இல்லை சார், அந்த எதுவும் இல்லை இல்லை சார்,
ஹைகோர்ட்ல எல்லாம் கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு நாங்கள் என்ன ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி அவங்களே ஃபைசல் பண்ணிட்டாங்க.
இல்லை சார். லைக் இப்போ நம்ம இது வந்து நம்ம இது நான் இப்போ
இப்போ பிரச்சனை அந்த இடம் ரோடு போட முடியாதுங்கிறது, அதுக்கு என்ன இப்போ சொல்யூஷன் சொல்லுவீங்க?
இல்லை சார், இல்லை சார், இப்போ இப்போ அதே நீங்கள் சொல்றீங்களா சார், இப்போ நீங்கள் சொல்றீங்களா சார், அதே கவர்மெண்ட் தான் இப்போ இனிஷியேட் எடுத்திருக்காங்களா சார்?
ம்,
இப்போ அதே கவர்மெண்ட் தான் இப்போ இனிஷியேட் எடுத்து ஒரு ஒரு பர்டிகுலர் இடம் வரையும் போட்டிருக்காங்க. முடியாதுன்னா அப்பயே அந்த இடங்கள் பண்ணியிருக்க மாட்டாங்க. அங்கே வந்து இப்போ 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 கூட சார், இப்போ இவ்வளவு நாள் இல்லை சார். இப்போ வந்து ரேஷன், இப்போ இவ்வளவு நாள் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ரேஷன் வாங்குறது கூட ரேஷன் வாங்குறது கூட ஏழு கிலோமீட்டர் நடந்து வந்து அந்த ரேஷன் அவங்க வந்து மேலே வாங்கிட்டு போவாங்க. நம்ம கவர்மெண்ட் ஒரு ரேஷன் வாங்குறது கூட மேலே வந்து வாங்கிட்டு போவாங்க. பட் ஆனா இன்னைக்கு வந்து அவங்க ஊருக்கு போயிருக்கு, அது ஒரு சின்ன வளர்ச்சி தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனா அது மட்டும் கிடையாதுல்ல சார். வாழ்வாதாரம் ஒரு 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 தனி மனிதனுக்கு தேவையான வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அது அவனுக்கு கிடைக்கணும்ல சார்.
வாழ்வாதாரன்றது நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
இது அவங்க தான் முடிவு பண்ணணும்
ரோடு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அவங்களுக்கு தேவையான பொருட்கள் போலன்னு சொல்ல வரீங்களா?
சார். ரோடு வந்தாவே அங்கே எல்லாமே மாறிடும் சார்.
சார்.
பேசிக் சார், பேசிக்னா ரோடு வந்தா அவங்க எல்லாம் மாறி சார். லைக் எப்படின்னா அவங்க ஒரு ஒரு உயிர் வந்து திருப்பியும் சொல்ல சார்,
இல்ல சார், அது மலைவாழ், அங்க நிறைய உயிரினங்கள் இருக்கும், பல பல மிருகங்கள் இருக்கு. இப்ப நீங்க அங்க ரோடு போறப்ப அவங்க மலை அவங்க மக்களுக்கு மட்டும் உதவி செய்யணும், அங்க இருக்க மிருகங்களுக்கு பாதிப்பாக கூட இருக்கலாம்ல சார்.
இல்லை சார், நம்ம அந்த அந்த இடத்துல வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை சார். இப்போ நீங்க சொல்ற மாதிரி இருந்தா கூட
அதாவது நீங்க சொல்றது ஓகே. இப்ப கொடைக்கானல் நீங்க மென்ஷன் பண்ணிட்டீங்க, மெயின் ஏரியா அது டூரிஸ்ட் பிளேஸ் ஓகே. நீங்க இன்டீரியர் ஃபாரஸ்ட் போறப்ப அங்க ந- பல மிருகங்கள் இருக்கலாம். இப்ப ரோட் ஃபெசிலிட்டி நீங்க சொல்ற கொண்டு வந்துட்டாங்க கூட அங்க டூரிஸ்ட் அங்க போனாங்கன்னா அவங்களுக்கு விபரீதங்கள் ஏதாவது ஆச்சுன்னா அங்க யார் பொறுப்பு எடுத்துவாங்க? அந்த ஃபாரஸ்ட் அலுவலர் தானே எடுத்துக்கணும்.
இல்லை சார். இன்னொரு விஷயம் என்னன்னா
லாஸ்ட் அவ்வளோதான், முடிச்சிடுங்க சார்.
சார், இல்லை சார், இப்போ என்னன்னா அதே இப்போ நீங்க சொல்றது கரெக்டாக தான் சார். அதே கவர்மெண்ட்ல வந்து அங்க இருக்கிற மக்களை தான் யூஸ் பண்ணி அந்த ஃபாரஸ்ட் பார்த்துட்டு வைக்கிறாங்க. நீங்க சொல்ற இடத்துல தான் அந்த மக்கள் செட்டில்மெண்ட்ல இருக்க ஒரு மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அங்க இருக்கிற கவர்மெண்ட் வேலைக்கு அந்த மக்கள் தான் வராங்கல்ல. இப்ப அந்த அந்த வேலையை அவங்க பண்ணக்கூடாதுல்ல சார்.
சரி, இதை தாண்டி உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி.
சார் படம் சார் சார் படம் நல்லா இருக்கு. இந்த வீக் வந்து நிறைய த- படம் ரிலீஸ் ஆகுது. எத்தனை டைம் ரிலீஸ் பண்ண போறீங்க? எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறீங்க? அவ்வளவுதான்.
அறிவு டிஸ்ட்ரிபியூட்டர் அறிவுத்துறை சார் தான் வந்து
டிஸ்ட்ரிபியூட்டர் சார் வந்துட்டு அது பிளான் பண்ணியிருக்காரு. அரௌண்ட் எயிட்டி டு ஹண்ட்ரட் தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு பிளானிங்ல இருக்கு. ஸோ எல்லாருமே ஜூலை பதினெட்டாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ தேட்டர்ஸ்ல வந்து எல்லாருமே பாருங்க, பாத்தீங்க
சார் ஏதாவது கொஞ்சம் பார்த்து
Okay sir.
சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்க ஹீரோ கிட்டயும் டிஓபி கிட்டயும் சொல்லுங்க, கருப்பு சட்டையை மாத்த சொல்லுங்க.
Okay sir, okay sir.
நிக்கிறாங்க.
Sir.
Okay sir, thank you sir.
Thank.